உரங்களின் விலையை குறைக்காமல் பழைய விலையிலேயே விற்றால் உரக்கடைகளின் உரிமம் ரத்து செய்யப்படும். மயிலாடுதுறையில் வேளாண் துறை இயக்குநர் பேட்டி. மயிலாடுதுறை மாவட்டத்தில் குறுவை சாகுபடி பணிகள் தீவிரமடைந்துள்ள நிலையில் விதை நெல் உரங்கள் இருப்பு குறித்து தமிழக வேளாண் இயக்குநர் தட்சிணாமூர்த்தி நேரில் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து மயிலாடுதுறை உதவி வேளாண் இயக்குநர் அலுவலகத்தில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் திருமதி லலிதா மற்றும் வேளாண் துறை அதிகாரிகள் மற்றும் அலுவலருடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. செய்தியாளர்களிடம் பேசிய வேளாண் இயக்குநர் தட்சிணாமூர்த்தி, காவிரி டெல்டா மாவட்டங்களில் 3 லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும், மயிலாடுதுறை மற்றும் nagapattinam மாவட்டங்களில் இன்று நடவு பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டதாகவும், இதுவரை 3000 மெட்ரிக் டன் விதைகள் மானிய விலையில் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும், குறுவை சாகுபடிக்கு தேவையான உரங்கள், விதைகள், இடுபொருட்கள் தேவையான அளவு கையிருப்பில் வைக்கப்பட்டுள்ளது என்றும், உரங்களின் விலையை குறைக்காமல் பழைய விலையிலேயே விற்பனை செய்யும் கடைகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு லைசன்ஸ் ரத்து செய்யப்படும் என்றும், விவசாயிகளுக்கு கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட புயல் நிவாரணத் தொகையில் 7% மட்டுமே நிலுவையில் உள்ளதாகவும், 93% பேருக்கு வழங்கப்பட்டு விட்டதாகவும் கூறிய வேளாண் துறை இயக்குநர், விரைவில் கடந்த ஆண்டு குறுவை சாகுபடியில் இன்சூரன்ஸ் செய்தவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்படும் என்று கூறினார்.
விவசாயிகளுக்கு தேவையான குறுகிய கால நெல் ரகங்கள் கோ 51, AST 16 போன்ற குறுகிய கால நெல் ரகங்கள் விவசாயிகளுக்கு வேளாண்மைத்துறை மூலம் மானிய விலையில் தற்போது வழங்கப்பட்டு வருகின்றது. இதுவரை கிட்டத்தட்ட ஒரு 3500 மெட்ரிக் டன் விதைகள் விவசாயிகளுக்கு மானிய விலையில் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இன்னொரு 3000 மெட்ரிக் டன் அளவிற்கு விதைகள் தற்போது இருப்பில் இருக்கின்றது. அதே போன்று விவசாயிகளுக்கு தேவையான உரங்கள் யூரியா, டிஏபி, பாஸ்பேட் போன்ற பல்வேறு உரங்கள் போதுமான அளவு கையிருப்பில் இருக்கின்றது. பிரச்சனை இல்லை. டிஏபி வந்து அதாவது டிஏபி தயாரிக்கின்ற அந்த நிறுவனங்கள் வந்து பல்வேறு மூலப்பொருட்களுடைய விலை உயர்வு காரணமாக விலை ஏற்றுனாங்க. ஏற்றின உடனே மத்திய அரசு தலையிட்டு அது அதிகமாக மானியத்தை கொடுத்து பழைய விலைக்கே விற்கணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ 1200லேருந்து 1900 ஆச்சு. இப்போ மறுபடியும் 1200க்கே வந்துடுச்சு. ஆக விவசாயிகள் வந்து அதிகமான விலை கொடுக்க வேண்டியதில்லை, பழைய ரேட்டுக்கே, அதாவது 1200 ருபீஸ்க்கே வாங்கிக்கலாம். யாராவது அது மாதிரி கூடுதல் விலைக்கு விற்றதா எங்களுக்கு தகவல் வந்தால் உடனடியாக அந்த கடையினுடைய உரிமம் ரத்து செய்யப்படும். இப்போ.